இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, Teacher Eligibility Test அப்படின்னு பேர். இதை இனி வரக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் எழுத வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கால வரையறை கொடுத்து ஏற்கனவே ஆசிரியர்களாக இருப்பவர்கள் அனைவரும் இதை எழுதி பாஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை யார் இயற்றியது? மத்திய அரசு, யூபிஏ மத்திய அரசு, Manmohan Singh காலத்தில் திமுகவை உள்ளடக்கிய அரசு. அவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அதில் முக்கியமாக ரிலிஜியஸ் மைனாரிட்டி கிறிஸ்துவ பள்ளிகள் கான்ஸ்டிடியூஷனை எடுத்துக்கொண்டு போய் எங்களுடைய ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுத வேண்டியதில்லை, இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ரைட் டு எஜுகேஷன் என்பது எங்கள் பள்ளிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் போட்டாங்க. கேஸ் அவர்களுக்கு சாதகமாக வந்துருச்சு. அப்போ என்னன்னா, மைனாரிட்டி ஸ்கூல்ஸில் ஒரு ஆசிரியராக போவதற்கு உங்களுக்கு TET தேவையில்லை. நீ 2009ஆம் ஆண்டு நீ வந்திருக்க, நான் 2011ஆம் ஆண்டு வந்திருக்கிறேன். நான் எழுதணும் நீ எழுதக்கூடாதுன்னு அது என்ன நியாயம் அப்படின்னு அவங்க நியாயமாக கேட்கிறார்கள். ஸோ கடைசியாக கோர்ட் என்ன பண்ணிருச்சு, ஏப்பா இதில் என்னப்பா இருக்கு, நீ ஆசிரியராக பரீட்சையெல்லாம் எழுதி பாஸ் பண்ணி தானே வந்திருக்க, நீ மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற, நீ மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பரீட்சை வைக்கிற, அந்த பரீட்சையில அவங்களுக்கு மார்க் போடுற, அவங்கள பாஸ் ஆகலான்னு சொல்ற, ஆனால் உனக்கு மட்டும் நான் பரீட்சை வைக்கக்கூடாது, என்ன நியாயம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஐயாக்களே அம்மாக்களே, ஒரு பரீட்சை எழுத முடியாத அவங்களால? டெட்டுங்கிற பரீட்சை என்னுடைய பேப்பர் நான் பல தடவை பார்த்துட்டேன், இப்படி ஒன்றும் கஷ்டமானதில்லை. அப்போ அந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லை என்றால் நீங்கள் எப்படி ஆசிரியராக இருக்கலாம்? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஆசிரியர் அதற்கு முன்னாடி பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் பிஎட் படிக்காதவர்களை எல்லாம் ஆசிரியர்களாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள். பிஎட் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரைவேட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் யாரை வச்சு பாடம் நடத்தினா உனக்கு என்ன வந்தது? மாணவர்கள் படிக்கிறார்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம். இப்போ இல்லை, அவர்கள் பிஎட் படித்திருக்க வேண்டும், இல்லை அவர்கள் TET செய்திருக்க வேண்டும் அப்படின்லாம் அப்படியே வந்து ஒரு வீராவேசமாக பேசினீங்களே. KizhakkuNews நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய செய்தி அலசல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் Badri Seshadri. TET தேர்வு விவகாரத்திலிருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க சட்டங்களில் உரிய திருத்தம் செய்ய வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். இது வந்து காமெடியா ட்ராஜடியா அப்படின்னா ஒரு ட்ராஜி காமெடி அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல கொஞ்சம் பின்னோக்கி போயிடுவோம். கல்விக்கான ஒரு உரிமை சட்டம் அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு இயற்றியது. எப்போ? யூபிஏ ஆட்சியில் இருக்கும் பொழுது. அந்த சமயத்தில் அந்த அமைச்சரவையில் நடுநாயகமாக பதவி வகித்தது யாருன்னா திமுக. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய சம்மரி மட்டும் சொல்லிடுறேன். நாட்டில் அரசுனா ஸ்டேட் கவர்மெண்ட், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய பள்ளிக்கூடங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கேந்திரிய வித்யாலயா போன்ற மிகச்சிலது தான் இருக்குது. அவையெல்லாம் மிக தரமான கல்வியை கொடுக்கின்றன, நிறைய சார்ஜ் பண்ணுறது கிடையாது. நவோதயா போன்ற பள்ளிகள் இலவசமாகவே, உங்களுக்கு கிட்டத்தட்ட இலவசமாகவே பள்ளி கல்வியை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் மிக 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 குறைவானவர்களைத்தான் அது போய் சேர்கிறது. ஆனால் மத்திய அரசு பள்ளிக்கல்வியை தருவதற்காக உருவாக்கப்பட்டது அல்ல. மாநில அரசுகளுடைய கல்வித்தரம் படுமோசம். மாநில அரசுகளுடைய பள்ளிகளில் நடக்கும் கல்வித்தரம். அப்போ நிறைய ஆக்டிவிஸ்ட் அவங்க ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் என்ன பண்ணாங்கன்னா, 25% இடங்கள் உள்ளே வரக்கூடிய இடங்கள் அப்படியே கொத்தாக அரசுக்கு கொடுத்துடணும். எது? பிரைவேட் கல்வி நிலையங்கள். அந்த 25% இடத்தில் யார் உள்ளே வர வேண்டும் என்பதை அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்து கொள்ளும். அந்த மாநில அரசுகள் முடிவு செய்து கொள்ளும். ஆனால் அதற்கான ஃபீஸ் கொடுப்பாங்க. அந்த பணத்தை அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் என்று சேர்த்து மொத்தமாக தருவார்கள். எப்ப? அந்த கல்வியாண்டு முடிஞ்ச அடுத்த கல்வியாண்டு வரைக்கும் அவங்கள்ட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு என்றைக்காவது ஒரு நாள் தருவார்கள். ஆனால் நீங்கள் 25% இடத்தை கொடுத்து விட வேண்டும். சரி, விட்டாங்களா? அதோட இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நான் தானே உனக்கு பணம் தரேன், இவங்களாவே தங்களை வழியை புகுத்தி கொண்டு இடத்தை எனக்கு கொடு, பணத்தை நான் தருகிறேன், பணத்தை நான் தருவேன் என்றால் ரெண்டு விஷயம் அங்கே இருக்கணும். ஒன்று, ஆசிரியர்கள் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்பர் 1. எது? பிரைவேட் கல்வி நிலையத்தின் ஆசிரியர்கள் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த பிரைவேட் கல்வி நிலையங்கள் இருக்கு இல்லையா, அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகள் சிறப்பானதாக இருக்க வேண்டும். அப்போ எப்படி வந்து ஒரு கூடாரத்துக்குள்ள ஒட்டகம் புகுகிற மாதிரி பிரைவேட் கல்வி நிலையங்கள் இதை கேட்கவே இல்லை. 25% எனக்கு கொடுத்துரு, ஃபோர்ஸபுளாக நான் பிடுங்கிக்கிறேன், நீ கொடுக்குறேன்னா நான் உனக்கு பணம் தரேன், பணம் தரேன்னா நான் உன் மேலே ஆதிக்கம் செலுத்துவேன், நான் உன்னுடைய ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வேன், நான் உன்னுடைய உனக்கு பிளே கிரவுண்ட் என்ன இருக்கணும்னு சொல்லுவேன். இதெல்லாம் போட்டு இன்னொன்று போட்டாங்க. இவை எவையும் அரசு கல்வி நிலையங்களுக்கு பொருந்தாது. அப்படி சொன்னவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, அது TET என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு பேர். இதை இனி வரக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் எழுத வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கால வரையறை கொடுத்து ஏற்கனவே ஆசிரியர்களாக இருப்பவர்கள் அனைவரும் இதை எழுதி பாஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை யார் இயற்றியது? மத்திய அரசு, யூபிஏ மத்திய அரசு, Manmohan Singh காலத்தில் திமுகவை உள்ளடக்கிய அரசு. அப்புறம் காலங்காலமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த தேர்வை எழுதி பாஸ் பண்ண முடியாமல் ஆசிரியர்கள் தடுமாறுகிறார்கள்.
கவர்மெண்ட் ஸ்கூல் ஆசிரியர்கள் மிகச் சிறப்பாக தடவி கொண்டிருக்கிறார்கள். இது நான் சொல்லலை, நீங்கள் ரிசல்ட்டை பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருந்தது, சி டெட்னு பேர், சென்ட்ரல் டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அந்த பரீட்சையெல்லாம் எழுதினா நம்மளால் தேரவே முடியாது. அதில் 2 பரீட்சை இருக்கும். 5ஆம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்கள் எழுதுவதற்கென்று ஒன்று, அது பிரைமரி ஸ்கூல். அடுத்தது அப்பர் பிரைமரி செகண்டரி ஸ்கூல், 6வதுலேருந்து 8வது வரைக்கும். இந்த ரைட் டு எஜுகேஷனுங்கிறது 8ஆம் வகுப்பு வரை தான் கவர் பண்ணுது. அந்த ஆசிரியர்கள் எழுதுவதற்கு இன்னொரு டெஸ்ட், அது வந்து நீங்கள் ஹை ஸ்கூல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 பேப்பரை எழுதுறதுக்குள்ள, இது முதல்ல ஒரு பேப்பரை பாஸ் பண்ணுறதுக்கே தடுமாறிட்டு இருக்காங்க எல்லாரும். உடனே ஒவ்வொரு மாநிலங்களும் தாங்களே ஒரு டெஸ்ட்டை வைத்துக் கொள்ளலாம் என்று அடுத்த முடிவு அரசு சொன்னது, இது மத்திய அரசு சொன்னது. அப்போ நீங்கள் டிஎன் டெட்டை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சி டெட்டை விட கடினம் குறைவாக இருக்கும். அதையும் பாஸ் பண்ணுறதுல நம்முடைய ஆசிரியர்கள் தடுமாறுகிறார்கள். இதற்கு இடையில மைனாரிட்டி பள்ளிகள் இருக்கு, லிங்குவிஸ்டிக் அண்ட் ரிலிஜியஸ் மைனாரிட்டி பள்ளிகள். அவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அதில் முக்கியமாக ரிலிஜியஸ் மைனாரிட்டி கிறிஸ்துவ பள்ளிகள் கான்ஸ்டிடியூஷனை எடுத்துக்கொண்டு போய் எங்களுடைய ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுத வேண்டியதில்லை, இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ரைட் டு எஜுகேஷன் என்பது எங்கள் பள்ளிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் போட்டாங்க. கேஸ் அவர்களுக்கு சாதகமாக வந்துருச்சு. அப்போ என்னன்னா, மைனாரிட்டி ஸ்கூல்ஸில் ஒரு ஆசிரியராக போவதற்கு உங்களுக்கு TET தேவையில்லை. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நான் மைனாரிட்டி ப்ரைவேட் ஸ்கூல்லையும் உங்களுக்கு TET தேவைப்படுது. இதுதான் பேக்ரவுண்ட். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு விதத்தில் காரணமாக இருந்த திமுக என்ன சொல்லுதுன்னா, TET தேர்வு விவகாரத்திலிருந்து ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டுமா? TET தேர்வு தொடர்பாக கல்வி உரிமை சட்டம், தேசிய ஆசிரியர் கல்வி குழும சட்டங்களில் உரிய திருத்தங்கள் செய்து ஆசிரியர்களை பாதுகாக்குமாறு பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்து அவர் நேற்று எழுதிய கடிதத்தில், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் அப்பணியில் தொடர 2 ஆண்டுகளுக்குள் TET தகுதியை பெற வேண்டும் என்றும், தகுதி பெறாவிட்டால் பதவி உயர்வுக்கு தகுதியற்றவர்களாக இருப்பார்கள் என்றும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. என்ன நடந்திருக்கு? சட்டத்தை நாம தானே இயற்றினோம். நாம இயற்றின அந்த சட்டம் சரிதான் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது. நீங்க தானே விலாவரியா எழுதினீங்க, அதுல ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்றால் தகுதி வேண்டும். Congress யூபிஏ ஆட்சியில் திமுக இணைந்து உருவாக்கிய இந்த சட்டம் செல்லும். ஆசிரியர்கள் 2 ஆண்டுகளுக்குள் அந்த தகுதியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல தேசிய ஆசிரியர் கல்வி குழுமமானது கடந்த 2010 ஆகஸ்ட் 23க்கு முன் 2010 ஆகஸ்ட் 23க்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வுகளிலிருந்து தொடக்கத்தில் விலக்கு அளித்திருந்தது. இருப்பினும் கல்வி உரிமை சட்டத்தில் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தற்போதைய தீர்ப்பு ஆசிரியர்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட விலக்கினை மீறி டெட்டை கட்டாயமாக்கி உள்ளது. அதுதான் பிரச்சனைங்க. நீங்க வந்து ஆட்ஹாக்கா 2010ஆம் ஆண்டுக்கு முன்னால வந்த ஆசிரியர்கள் TET எழுத வேண்டியதில்லை, அதற்கு பிறகு வரும் ஆசிரியர்கள் அனைவரும் எழுத வேண்டும் என்று அப்பொழுது சொன்னீர்கள். 2010 அது ஏன் அந்த காலத்தில் சொன்னீங்க நீங்க? அப்பதான் அந்த சட்டத்தை இயற்றியிருந்தீர்கள். 2004லிருந்து 2014 வரை யூபிஏ அரசாங்கம், யூபிஏ 1, யூபிஏ 2 ஆட்சி இருந்தது. அந்த சமயத்தில் நீங்கள் 2010க்கு முந்தைய ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு விலக்களித்தீங்க. இப்போ அது நியாயமில்லை என்று பல ஆசிரியர்கள் ஏற்கனவே ஒரு 2010க்கு பிறகு வரக்கூடிய ஆசிரியர்கள்லாம் என்ன நாங்கள் மட்டும் என்ன தொக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏப்பா நீ 2009ஆம் ஆண்டு நீ வந்திருக்க, நான் 2011ஆம் ஆண்டு வந்திருக்கேன், நான் எழுதணும் நீ எழுதக்கூடாதுன்னு அது என்ன நியாயம் அப்படின்னு அவங்க நியாயமாக கேட்கிறார்கள். ஸோ கடைசியாக கோர்ட் என்ன பண்ணிருச்சு, ஏப்பா இதில் என்னப்பா இருக்கு, நீ ஆசிரியராக பரீட்சையெல்லாம் எழுதி பாஸ் பண்ணி தானே வந்திருக்க, நீ மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற, நீ மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பரீட்சை வைக்கிற, அந்த பரீட்சையில் அவங்களுக்கு மார்க் போடுற, அவங்கள பாஸ் ஆகலான்னு சொல்ற, ஆனால் உனக்கு மட்டும் நான் பரீட்சை வைக்கக்கூடாது, என்ன நியாயம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ இத்தனை ஆசிரியர்களும் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, ஐயாக்களே அம்மாக்களே, ஒரு பரீட்சை எழுத முடியாத அவங்களால? டெட்டுங்கிற பரீட்சை என்னுடைய பேப்பர் நான் பல தடவை பார்த்துட்டேன், இப்படி ஒன்றும் கஷ்டமானதில்லை. அப்போ அந்த பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லை என்றால் நீங்கள் எப்படி ஆசிரியராக இருக்கலாம்? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். என்னை கேட்டால் நீங்கள் ஒரேடியாக ஆர்டிஇயை நீக்குங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆர்டிஇனால் பிரைவேட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் அத்தனைக்கும் பிரச்சனை. அவர்கள் இத்தனை ஆண்டுகள் நீங்கள் துன்புறுத்தி இருக்கிறீர்கள். அந்த துன்பம் உங்களை தொடும்பொழுது மட்டும் உங்களுக்கு அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியல, உடனே கடிதம் எழுதுகிறீர்கள். நீங்கள் எழுத வேண்டிய கடிதம், நாங்கள் இமாலய தவறு செய்தோம், ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற பலவற்றை உள்ளடக்கிய ரைட் டு எஜுகேஷன், கல்வி உரிமை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்ததே தவறு அப்படின்னு நேராக பாரதிய ஜனதாட்ட போய், நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணலை, எங்களுக்கும் தொந்தரவு வேண்டாம், ஒட்டுமொத்தமாக அதை கலைச்சிருவோம், அந்த ஆக்டையே தூக்கிடுவோம், ப்ரைவேட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், கவர்மெண்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, மாணவர்கள் பரீட்சை எழுதுகிறார்கள், அந்த பரீட்சையை வைக்கிறது அரசு, அதுக்கு நீங்கள் பாஸ் போடுங்க, ஃபெயில் போடுங்க, ஆசிரியர் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ஆசிரியர் அதற்கு முன்னாடி பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் பிஎட் படிக்காதவர்களையெல்லாம் ஆசிரியர்களாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள். பிஎட் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரைவேட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் யாரை வச்சு பாடம் நடத்தினா உனக்கு என்ன வந்தது? மாணவர்கள் படிக்கிறார்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம். இப்போ இல்லை, அவர்கள் பிஎட் படித்திருக்க வேண்டும், இல்லை அவர்கள் TET செய்திருக்க வேண்டும் அப்படின்லாம் அப்படியே வந்து ஒரு வீராவேசமாக பேசினீங்களே. இன்னைக்கு இதை வந்து எவ்வளவு என்ஜிஓக்கள்லாம் ஆதரித்தார்கள். இன்னைக்கு இப்போ இருக்கிற பிரதமர்கிட்ட ஐயா நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஸ்டாலின் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் போய் பேச வேண்டிய ஆளுங்க வேற, நீங்கள் வந்து Rahul Gandhi கிட்டையும் Manmohan Singh கிட்டையும் சோனியா காந்திட்டையும் போய் பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடணும், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் இப்போ நடந்திருக்கிறது. ஐயா, ஆட்சேர்ப்பு சுழற்சி, தகுதியான ஆசிரியர்கள் கிடைக்கும் தன்மை, கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் பணி நிலைமை ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான ஆசிரியர்களை மாற்றுவது சாத்தியமற்றது. தெரியுதில்ல? இப்ப தெரியுதில்ல? இதை நீங்க அந்த சட்டத்தை இயற்றினீங்கல்ல, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? இந்த இத்தனை பிராக்டிக்கல் பிரச்சனையும் நாங்கெல்லாம் பேசினோம் அந்த சமயத்துல. எப்படியா இதை பண்ணுவீங்க? இதெல்லாம் பண்ணுவதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்னப்ப அதை பற்றி ஒரு கவலையும் படலை. சட்டத்துக்கு மேல சட்டமாக இயற்றிட்டு நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள், நீங்க தான் காரணம், பாதிக்கப்படட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்க மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று முதல்வர் தெரிவித்துள்ளார். தயவுசெய்து முதல்வர் என்னுடைய காணொலியை பாருங்கள். எந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைமையை நீங்கள் கொண்டு வந்து விட்டுவிட்டு இப்பொழுது நரேந்திர மோடி அவர்களிடம் போய் ஐயா காப்பாத்துங்க ஐயா காப்பாத்துங்கன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.